சம்பவ செந்தில் பத்தி தான் இப்ப திருப்பியும் ஹைலைட் பண்ணி நீங்க எல்லா இடத்துலயும் போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ரொம்ப போச்சே.
இல்ல, நீங்க தான் இப்ப வந்து திருப்பியும் மறந்து போனவர் எடுத்து சொல்ற மாதிரி இல்ல, அது ஒரு ஃபேக்டா வந்து எல்லாருமே எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை
நீங்களும் இப்ப ஹைலைட்டா எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. அவர் என்ன அந்த அளவுக்கு பெரிய சம்பவம் பண்ணியிருக்கிறாரு, சம்பவம் பண்ணியிருக்கிறாரு.
இல்லை இல்லை, ரெண்டு விஷயம் முதல்ல நான் இப்போ திருத்திடுறேன்.
ம்.
அவரை வந்து நான் வந்து ஹைலைட்டாக சொல்லலை, அவரை ப்ரொமோட்டும் பண்ணலை, நமக்கு அது வேலையே இல்லை.
ம்.
சம்பவ செந்தில் விஷயம் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பிறகு ஒரு கடந்த ஒரு போன ஆண்டுலேருந்து அந்த விஷயம் பேசப்படுற விஷயமா இருக்குது. இடையில வந்து அவரை பிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து நொய்டா, யூபியில் இருக்கிற நொய்டாவுக்கு போனாங்க, அப்புறம் வந்து துபாய்க்கு போனாங்க தனிப்படை அப்படின்னு தகவல்.
ம்.
அவர் வந்து 20 வருஷத்தினுடைய எடுத்த ஃபோட்டோ தான் வெளி உலகத்தில் இருக்குது, மிஸ் இல்லாத ஒரு ஃபோட்டோ, மற்ற ஃபோட்டோ எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல்.
ம்.
ஆனாலும் போலீஸ் வந்து தேடுது, அந்த ஃபோட்டோ.